நாம் வாழ்க்கையில பண்ணக்கூடாத ஒரு ஜெபம். என்ன ஜெபம் அப்படின்னு கேட்டா, 1வது வசனம், எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டிருக்கிறார். வியாதிப்பட்டிருக்கும் போது ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி அவன் மரித்து போவான் என்று சொல்லுகிறார். அப்பொழுது எசேக்கியா ராஜா சுவர்புறமாக திரும்பி அழுகிறான். அதை சொல்லிட்டு ஏசாயா அவன் வீட்டு அரண்மனையோடைய முற்றத்தை கூட தாண்டல. அதுக்குள்ளேயே ஆண்டவர் சொல்றாரு, அவன் பண்ண விண்ணப்பத்தை நான் கேட்டேன், நீ போய் அவனுக்கு இன்னும் ஒரு 15 வருஷத்தை சேர்த்து கொடு அப்படின்னு சொல்றார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எசேக்கியா ராஜா விண்ணப்பம் பண்ணினான், மிகவும் அழுதான் அப்படின்னு 3வது வசனத்துல இருக்கு. எதற்காக அழுதாரு அப்படின்னு கேட்டா, அவருக்கு சாவறதுக்கு விருப்பம் இல்லை. சாக விருப்பம் இல்லாததுனால அவர் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்கன்னு சொல்லி விண்ணப்பம் பண்றார். கர்த்தரும் அந்த விண்ணப்பத்தை கேட்டுக்கிறாரு. உடனடியாக அவனுக்கு ஒரு பதில் கொடுத்து 15 வருஷத்தை சேர்த்து கொடுக்கிறார். இப்ப இந்த ஜெபம் பண்ணக்கூடாத ஜெபம் அப்படின்னு ஆரம்பத்துல சொன்ன உடனே இப்ப கேட்கிற எல்லாருக்குமே இது என்ன பண்ணக்கூடாத ஜெபம், இதுதான் பண்ண வேண்டிய ஜெபம். ஏன் நம்ம எல்லாருமே இந்த ஜெபத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு மரண தருவாய் வரும்பொழுது அது நமக்கோ அல்லது நம்ம கூட இருக்கிறவர்களுக்கோ விரும்பப்பட்டவர்களுக்கோ நேசிக்கிறவர்களுக்கோ இப்படி ஒரு சந்தர்ப்பம் வரும்போது நம்ம என்ன விரும்புறோம் அப்படின்னா, அவங்க இன்னும் கொஞ்ச காலம் நம்ம கூட இருக்கணும், நாம இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதான் நான் சொல்லுவேன், சிலர்லாம் விளையாட்டா சொல்லுவாங்க, உங்களோட இருக்கிறதுக்கு பேசாம செத்து தொலையலாம் அப்படிம்பாங்க. சரி வரீங்களான்னு கேட்கலான்னா யாரும் சாக மாட்டாங்க. ஏன்னா சாகிற ஆசை யாருக்குமே வராது. எல்லாருக்குமே எத்தனை வருஷம் கொடுத்தாலும் இன்னும் கொஞ்சம் இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கணுங்கிற ஒரு ஆசை உண்டு. ஆனால் ஒரு சில பரிசுத்தவான்களுக்கு vedhagamam த்தில் அந்த ஆசை கிடையாது. பவுலை பார்த்தீங்கன்னா, நான் போகிறதுக்கு பிரயாசப்படுறேங்கிறார். என்னை சீக்கிரம் விட்டுட்டீங்கன்னா நான் போயிடுவேங்கிறார். நான் தேகத்தில் இருப்பது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும், அதனால இருக்கிறேன் அப்படிங்கிறார். பேதுரு சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது அப்படிங்கிறார். இயேசு முன்பதாகவே சொல்றார், என்னை சீக்கிரமா கூட்டிட்டு போக போறாங்க அப்படின்னு சொல்லி. அது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் இருக்கு, சாக ஆசைப்படாத கூட்டம். நாம சாக ஆசைப்படணுமா? சாக ஆசைப்பட சொல்லல, மரணம் வரணும்னு நம்ம விரும்பல. பழைய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும். புதிய ஏற்பாட்டு கதை வேற, அதை விட்டுருவோம், அதை பத்தி பின்னாடி பார்ப்போம். ஆனா இங்க எசேக்கியா ராஜா பண்ண ஜெபம் ஏன் தப்பு, அதான் ரொம்ப முக்கியம். இப்ப ஆண்டவர் ஒரு பிறப்பை நியமித்தது போல ஒவ்வொருத்தருக்கும் இறப்பையும் நியமித்திருக்கிறார். இறப்பு என்பது இந்த பூமியை விட்டு கடந்து நாம் நித்தியத்துக்குள்ளே போவது, எட்டர்னல். அது நித்திய வீடு என்று நாம் சொல்லுகிறோம், அது பாரடைஸ், பரதீசி என்று நாம் சொல்லுகிறோம். அப்படி போவதற்கு ஒரு வாய்ப்பாகத்தான் இந்த மரணம் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மரணம் கர்த்தருடைய டிசைன்லேயே கிடையாது. ஆதாம படைக்கும் போது மரணமே கிடையாது. பாவத்தின் விளைவுதான் மரணம். அதற்கு பிறகு மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டு விட்டது. அப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் பவுல் சொல்றாரு, நாம் மரணம் அடைகிறது இல்லை, நித்திரை அடைகிறோம். நமக்கு முடிச்சாச்சு, நாம ரெஸ்ட் எடுக்க போறோம். எங்க போறோம்? பாரடைஸுக்கு போறோம், பரதீசிக்கு போறோம். அங்க போய் நாம என்ன செய்யறோம்னா ரெஸ்ட் எடுக்க போறோம்னு சொல்லுது.
அப்போ இந்த உலகத்துல கர்த்தர் எனக்கு சில வருஷங்களை நியமித்து வைத்திருக்கிறார். அதாவது 50 வருஷமோ 60 வருஷமோ 70 வருஷமோ 30 வருஷமோ 35 வருஷமோ, அதுக்கு பரலோகத்துக்கு தான் தெரியும். இப்போ ஒவ்வொரு வேலைக்கும் ஒரு ஒரு காலம் இருக்கு. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ஒரு 58 60 வரைக்கும் டைம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா கிரிக்கெட்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 30 35 மேக்சிமம் 40க்குள்ள ரிட்டையர் ஆயிடுவாங்க, அதுக்கு மேல வச்சுக்க மாட்டாங்க. ராணுவத்துல போனீங்கன்னா அதே மாதிரி தான், ஒரு சர்டன் கேட்டகரிக்கு இவ்வளவுதான் வயசு, அதுக்கு மேல வச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டம், ஒவ்வொரு ஏஜ், அந்தந்த வேலைக்கு ஏற்ற மாதிரி. நமக்கு எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளை ஆண்டவர் எந்த நோக்கத்துக்காக இந்த பூமிக்கு அனுப்புனாரோ அந்த வேலையை நம்ம செஞ்சு முடிச்ச உடனே இந்த பூமியை விட்டு கடந்துருவோம். அது வரைக்கும் தான் நமக்கு இந்த உலகத்துல இந்த வேலை, சம்பாத்தியம், குடும்பம், உறவுகள் எல்லாமே அதுக்காக கொடுக்கப்பட்டது. அதாவது நாம போகிற வரைக்கும் நம்ம இங்க இருக்கிறதுக்கு, எப்படி நாம இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் ஒரு உலக பிரகாரமான வேலை தேவை, சம்பாதிக்கணும், ஒரு குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படின்னு வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி தான் பரலோகம் பார்க்குது. அப்படி இருக்கும்போது என்னை கர்த்தர் அழைக்கிற காலம் வரும்போது நான் சந்தோஷமா அவரிடத்துல போகணும். அதுவும் புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும், பழைய ஏற்பாட்டிலேயாவது அந்த பரிசுத்தவான்கள் மரித்தா, அதாவது நீதிமான்களாக இருந்தாலும் சரி, மரித்தால் மேல் பாதாளத்துக்கு தான் போனாங்க. அவங்களுக்கு பாரடைஸ் வாக்குத்தத்தம் இல்லை, அங்க போறதுக்கு முடியாது. யாக்கோபு அப்படிதான் சொல்றாரு, என் ஆத்மாவை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள்னு சொல்றாரு. இப்போ சங்கீதக்காரன் சொல்லும் போது பாதாளத்தில் போய் என் படுக்கையை போட்டேங்கிறார். இப்படி இருக்கும்போது புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மரணம் ஜெயமாய் விழுங்கப்பட்டதுனால நம்ம யாருமே பாதாளத்துக்கு போல, நம்ம எல்லாம் பாரடைஸுக்கு போறோம், தேவனை சந்திக்க போறோம், நித்திய நித்தியமா சந்தோஷத்துக்குள்ள பிரவேசிக்க போறோம். அப்படி இருக்கும்போது இந்த மரணத்தை நாம் சந்தோஷமாய் வரவேற்க வேண்டும். ஆனா இன்னைக்கு என்ன இருக்குது, எசேக்கியா துக்கப்பட்ட மாதிரி எனக்கு கொஞ்சம் வருஷத்தை சேர்த்து கொடுங்க. நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா சில ஊழியக்காரங்களெல்லாம் மரணம் அடைகிற நேரம் வரும்போது அவங்கள போய் கத்தி கதறி எப்படியாவது சேர்த்து கொடுங்க, வருஷத்தை சேர்த்து கொடுங்கன்னு கேட்கறாங்க. இந்த எசேக்கியாவோட வாழ்க்கையில இவன் வருஷத்தை சேர்த்து வாங்கினதுனால ரெண்டு பின்விளைவுகள் இருந்துச்சு. என்ன ரெண்டு பின்விளைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது பின்விளைவு, இந்த எசேக்கியாவுக்கு 15 வருஷம் சேர்த்து கொடுத்த பிறகுதான் அவனுக்கு இஸ்ரவேலிலேயே மோசமான ஒரு ராஜா பிறக்கிறான். நீங்க கவனிச்சு பாருங்க, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 21வது வசனம். எசேக்கியா தன் பிதாக்களோடு கூட நித்திரை அடைந்த பின் அவன் குமாரனாகிய மனாசே அவன் ஸ்தானத்தில் ராஜாவானான். மனாசே ராஜாவாகிற போது 12 வயதாக இருந்து, நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க, 12 வயசு அவனுக்கு. அப்படின்னா அவன் எப்போ பிறந்திருக்கணும்னா இந்த 15 வருஷத்துக்குள்ளதான் பிறந்திருக்கணும். ஏன்னா 15 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தா அவன் ராஜாவானா 16 வயசு 17 வயசு இருந்திருக்கணும். இப்ப 12 வயசுன்னு இருக்கு. ஆனா இந்த மனாசே தான் இஸ்ரவேலிலேயே மோசமான ராஜா. ஒரு மோசமான ராஜாவுக்கு ஆண்டவர் எக்ஸாம்பிளை யாரை சொல்லுவார் பைபிள்ல கேட்டீங்கன்னா மனாசேயை தான் சொல்லுவார். இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப மோசம். கர்த்தர் உன்னை எடுக்கிற காலத்துல நீ போகலன்னா உன் பின்னால் ஒரு மோசமான சந்ததி ஒன்று உருவாகும். சில துக்கமான காரியங்களை உன் கண்கள் பார்க்க வேண்டியிருக்கும். கர்த்தர் உன்னை எடுக்கும் போது நீ போயிட்டினா சந்தோஷத்தோடு கூட நிம்மதியோடு கூட போக முடியும். இந்த மாதிரி நிறைய பரிசுத்தவான்கள் அனுபவித்ததை நாம் பார்த்திருக்கிறோம். கர்த்தர் அழைக்கும் போது போகாம கத்தி கதறி நான் இன்னும் கொஞ்ச நாள் இருந்தா நலமா இருக்குமேன்னு கேட்டு வாங்கி அதற்கு பிறகு அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு அதற்கு பிறகு நிலைமை என்ன தெரியுமா? அவங்களே ஆண்டவரே போதும் என்னை எடுத்துருங்கப்பாங்கிற நிலைமைக்கு வந்துடும். யாரெல்லாம் உங்களுக்காக ஜெபம் பண்ணானோ இன்னும் ஒரு 10 வருஷம் எங்க ஊழியக்காரருக்கு சேர்த்து கொடுங்கன்னு அவங்களே கடைசியில இவர் எடுத்துருங்கப்பாங்கிற அளவுக்கு வந்துடும். நிலைமை மோசமா போயிடும். கர்த்தர் எடுக்கும் போது போயிடணும், அதான் நல்லது. இல்லாவிட்டால் இந்த மாதிரி ஒரு மோசமான சந்ததி பிறக்கும், அல்லது நம்ம மோசமான காரியங்களை நம் கண்கள் காண வேண்டி வரும். அதுக்கு தான் வசனம் தெளிவா சொல்லுது, தீங்கு நாட்கள் வருவதற்கு முன்பே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான். ஏசாயா 57:1 சொல்லுது. அந்த தீங்கு நாட்கள் நம் கண்கள் பார்க்கக்கூடாது. ஆண்டவர் அதுக்காக தான் முன்னாடியே எடுக்கிறார். ஆண்டவர் நம்ம மேல அக்கறை உள்ளவரா இருக்கிறார். ஏதோ ஆண்டவர் வந்து நம்மளை வேதனைப்படுத்தி மரணத்தை எடுத்துக்கிறாருன்னா ஆண்டவர் என்னமோ நம்ம மேல கோவப்பட்டு வாடா நீ நரக்கத்துக்கு உன்னை கூட்டு போறேன்னா சொல்லல. இதுக்கு மேல இந்த பூமியில இருந்த உனக்கு கஷ்டம், நீ பார்க்க கூடாததெல்லாம் பார்க்க வேண்டி வரும். ஆகவே நீ என் கூட வந்துரு, இப்ப எப்படி நிம்மதியா இருக்கியோ அதே நிம்மதியோட பரலோகத்துல இரு அப்படின்னு கூப்பிடுறது தான் அந்த மரணம். அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளணும்.